ஃப்ரைடே டின்னருக்கு லஞ்சுக்கு வச்ச சாம்பார்லாம் இருந்தது. வீட்டில் சாம்பார் வச்சோம் அப்படின்னா குழந்தைகளுக்கும் அதுவே வந்து கொடுத்துருவேன். ஆனால் சாம்பாரே ஊற்றி சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுக்க மாட்டேன். ஏன்னா ரெண்டு பேருமே ஸ்பைசி சாப்பிட மாட்டாங்க. தம்பியாவது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பைசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் பாப்பா சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும் பொழுதே அதில் கொஞ்சம் பருப்பை தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாம்பார்லாம் செஞ்சதும் அந்த காய்கறியை மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். அவங்களுமே சாப்பிட்டுக்குவாங்க. இந்த வீக் தோஃபு வாங்கினதில் சமைச்சது போக மீதம் ரெண்டு இருந்தது. எப்போதும் ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலா போட்டு வச்சுருவோம். காலையில் அத்தைகிட்ட சொல்லிட்டேன், ஈவினிங் நான் வந்து சம்பால் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே இன்றைக்கி வெஜிடேரியன் தானே, ஸோ எல்லாருக்குமே சேர்த்து செஞ்சிடலாம் சொல்லி தோஃபு கிழங்குலாம் போட்டு சம்பால் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சம்பால் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சாதம் இருக்கணும். ஒயிட் ரைஸ் தான் பெஸ்ட்டு. பட் டின்னர் அப்படிங்கிறதுனால நான் மிக்ஸ் ரைஸ் தான் வந்து குக் பண்ணியிருந்தேன். சம்பால் ரெசிபி யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் ரெட் கலர் ஹார்ட் கொடுங்க. நீங்கள் யாரும் ரெசிபி கேட்கலனாலுமே நான் கண்டிப்பாக இந்த வீக் வர லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா வந்துட்டு ரெசிபியெல்லாம் ஷூட் பண்ணி வச்சாச்சு, வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல.